ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இன்றைய தினம் TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு விரைவில் பணி, பள்ளிக்கல்வி அமைச்சர் உறுதி அப்படின்னு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 1ஆம் தேதி இன்றைய தினம் தமிழகத்தில் உள்ள மாதிரி பள்ளிகளில் பணி ஆற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கியதற்கான நன்றி அறிவிப்பு விழா திருச்சியில் நேற்று நடந்தது. விழாவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு அப்போது அவர் கூறியது, மழையால் நாகை மாவட்டத்தில் மூழ்கியது, தண்ணீர் வடிந்து விடுகிறது. மழையால் பயிர் பாதிப்பு பற்றி சொல்லியிருக்காங்க. மழை பற்றின தகவல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, மழைக்கு பின்னர் பள்ளிக்கு வரும் மாணவர்கள் அமர்ந்து படிக்கும் வசதி இருந்தால்தான் பள்ளிகள் திறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிதி நெருக்கடி இருந்தாலும் பகுதி நேர ஆசிரியருக்கான ஊதிய உயர்த்தப்பட்டுள்ளது. அவர்களை முழு நேர ஆசிரியர்களுக்கான கோரிக்கை முதல்வர் கவனத்தில் கொண்டு சென்றுள்ளோம். பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர்களின் தேவை அதிகரித்துள்ளது. TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு விரைவில் ஆசிரியர் பணியமர்த்தப்படும் என்று அவர் கூறினார். இது வந்து ரீசெண்டாக நேற்று நடந்த ஒரு மீட்டிங்கில் இந்த ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. TET ஆசிரியர் அப்படின்றது எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. அந்த பிடி பிஆர்டி TET முடிச்சுட்டு அடுத்த ஒரு எக்ஸாம் வந்து எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பள்ளி கல்வித்துறை மட்டும் நான் ஃபில் பண்ணாமல் இருக்கு. சென்னை மாநகராட்சி, ஆதி திராவிடர் இதெல்லாம் ஃபில், ஆதி திராவிடர் முடிஞ்சாச்சு. அடுத்து வந்து பள்ளி கல்வி சென்னை மாநகராட்சியுமே வந்து புதன்கிழமை வந்து நடைபெறுது. ஆனால் பட் இதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த பள்ளிக்கல்வித்துறையை பற்றியுமே நேற்று ஒரு தகவல் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வழக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அதற்கான நியமனம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை செயலரே வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த TET pass பண்ணவங்களுக்கு பணி நியமன ஆணை அப்படின்றது இப்போ எதை பேஸ் பண்ணி அப்படின்றது இன்னும் ஒன்றும் கிளியராக வந்து அவங்க டீட்டெயில்டாக எதுவும் சொல்லலை. அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வந்து முதல்வர் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம். Thanks for watching.